ரசூல் ரஹாருல்லாஹி சல்லாஹ் அலி வசல்லாம் அவர்களுடைய மகளார் ரசூல் சல்லாஹ் அலையம் அவருக்கு இருந்த நாலு மகளார்களில் மூத்த மகள் தான் ஜைனப் மூத்த மகள் ஜைனூர் சல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் இஸ்லாம் அவர்களுக்கு கிடைப்பதற்கு முன்னாலேயே திருமணம் முடிச்சு வச்சார் யாருக்கு அபுல் ஆசுக்கு அபுல் ஆஸ் யாரு அதாவது ஹதிஜா ரதியுல்லுடைய சகோதரி ஹாலா என்பது மகன் சாட்சியிட அல்லது என்னது புள்ள அவர் தான் முடிச்சு நல்ல பண்புள்ளவரும் தான் திருமணம் முடிச்சு வைக்கிறான் நான் இந்த இடத்துல உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்றால் ஒரு இறைவனை இறைவனை மாத்திர நம்பி எதிர்பார்த்து மக்களுடைய விமர்சனங்களை சட்டை செய்யாமல் பொறுமையோடு வாழக்கூடியவருடைய வாழ்க்கைக்கான ஒரு சிறந்த உதாரணம் ஜெயின்பிரதி அல்லாஹ் இவன் திருமணம் முடிச்ச பின்னால் ரசூல்லாஹி சல்லாஹல்லாம் அவர்களுக்கு இவர் ரெண்டு பேர் வாழ்க்கை சிறந்த முறையில் போகுது நபி அவர்களுக்கு என்ன கிடைக்குது இஸ்லாம் கிடைக்கிறது இவர் அபுல் ஆஸ் ஒரு பிரயாணத்தில் இருந்து திரும்பி வாராரு வீட்டுக்கு வந்து பார்த்தா ஜெய்னபுரில் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார்கள் அப்போ சொல்கிறாங்க நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன் எனது தந்தை நபியாகிவிட்டார் அவருக்கு வகி அறிவிக்கப்பட்டிருக்கிறது நீங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கோங்கன்ற நம்பிக்கை அவருக்கு கணவன் என்னை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார் கணவர் என்ன சொன்னார் ஒரு பெண்ணுடைய வார்த்தைக்காக நான் மதம் மாறிவிட்டேன் என்று எங்கள் சமுதாயம் பேசுவதை நான் விரும்பவில்லை அதே நேரம் உங்கள் தந்தை பொய்யரும் அல்ல உங்கள் தந்தை பொய்யரும் அல்ல என்று சொல்கிறார் அப்போ அவர் உண்மையை விளங்குகிறாரு ஆனால் சமுதாயத்தில் அவமானப்பட ஒரு விருப்பம் இல்லை காலம் இப்படி ஓடுது காவிர்களோடு திருமண பந்தம் இல்லை என்ற சட்டமெல்லாம் மதியநாளைய இறங்கிச்சு அதே நேரத்து கடைசி காலம் ரசூத் சல்லாஹ் அலி அவர்கள் ஹிஜ்ரத்து செய்கிறார்கள் ஊரை விட்டு நவியவர்களோடு உம்மு குல்சூம் ரதி அல்லா பிரயாணம் போகிறாங்க ரொக்கையா ரதி அல்லா பிரயாணம் போகிறாங்க ஃபாத்திமா ரதி அல்லாவுன்கா பிரயாணம் போகிறாங்க அவடைய கணவர்மார் உஸ்மான் ரதி அல்லாஹ் அலி ரதில் போகிறாங்க போறாங்க ஜெய்னப் ரதி அல்லா அவன்கா குழந்தையோடு வராங்கிற சொல்லுங்க ரசூர் செல்லாஹ்ஸ்லம் இடத்தில் குழந்தையோடு வராங்க அல்லா தந்தையே நான் என்ன செய்ய ஹிஜ்ரத்தா இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க ரசூர் சொல்ல சொன்னா உங்கள் கணவரோடு இருந்து கொள்ளுங்கள் உங்கள் கணவரோடு என்ன செய்ய இருந்து கொள்ளுங்க அதாவது ஜெய் நபு இல்லாம மக்களே இருந்தான் பின்னால யுத்தம் நடக்கிறது பதில் யுத்தத்தில் காவிர்களுடைய அணியில் அபுல் ஆஸ் கலந்து கொள்கிறார் ரபி அவர்களுடைய மருமகன் மாமனாருக்கு எதிராக யுத்தம் செய்கிறார் அந்த யுத்தத்தில் யுத்த வெற்றியின் பொழுது அபுல் ஆஸ் கைது செய்யப்படுகிறார் நபி அவர்களுக்கு இறைவன் கொடுத்த சோதனை நபி இறைவன் கொடுத்த சோதனை ஜெய் நபர் ரதி அல்லா அவர்களுக்கு இறைவன் கொடுத்த சோதனை ஏன்னா அவர் மோசமான கணவராகவும் இல்லை பண்புல நல்ல கணவராக இருந்தார் குடும்பப்படுத்தெல்லாம் இல்லை ஆனால் கொள்கையில் அவர் என்ன செஞ்சாரு அப்படிப்பட்டவராக இருந்தார் இந்த நேரத்தில் ரபியை தம்பியை என்ன செய்யலாம் ஜெய் நபர் அணுகி யாரு அபுல் ஆசில தம்பியை அணுகி மாலையை கலட்டி கையில கொடுத்து சொல்றாங்க நபி அவர்கள் பரிகாரம் வாங்கி விடுதலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என் கணவரை விடுதலை செய்ய சொல்லுங்கள் நபியோடைய மகளார் அனுப்பி வைக்கிறான் அப்ப மாலை எடுத்துட்டு சக்கைக்கு போன ரவி என்ன செய்யறாரு மதீனாவுக்கு போறான் மாலை ரசூல் சல்லா அலுவலுடைய கைக்கு வருகிறது கைக்கு வந்தவுடன் பக்கா ரசூல் உல்லாஹி சல்லா அலுவலம் நபி அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள் ஏன் அழுதார்கள் தெரியுமா இன்னஹா இக்குது ஹதீஜா ஹதீஜாவுடைய மாலை அப்படின்னு சொன்னாங்க ரசூல்லாங்க இது ஜைனபுக்கு ஹதீஜா கொடுத்த மாலை என்று சொல்லி நபியோர்கள் அழுதார்கள் அன்புள்ள சகோதரர்களே இந்த நிமிடம் நபியோர்கள் நபித்தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள் செலவங்களை சும்மா விட்டாங்க பரிகாரம் வாங்கிட்டு விட்டாங்க அப்படி சும்மா விட்டவர்களில் பரிகாரம் வாங்காமல் சும்மா விட்டவர்களில் இந்த அபுல் ஆசையும் நான் ஆக்கட்டுமா அப்படின்னு நபித்தோளுக்கிடலே கேட்கிறார்கள் நபித்தோல் என்ன சொல்லுவாங்க அல்லாவின் தூதரே அப்படி விட்டு விடுங்கள் என்கிறார்கள் அந்த அதாவது மாலையை எடுத்துட்டு ரசூல்வாங்கல் அபுல் ஆசை தனி அழைத்து சொல்கிறார்கள் மாலையை கொடுத்துட்டு இதை நீங்கள் முறையாக பார்த்து கொள்ளுங்கள் இது ஹதீஜாவுடைய மாலை எனக்கு என் மகளை திருப்பி அனுப்புங்க நாங்கள் ஜெயினப ரதியல்லாவன் அவை திருப்பி அனுப்புங்க ஜெயினப் ரயாவுன்னா உமாமாவை சுமந்து கொண்டு உமாம ரசூலாங்கிற பேத்தி அசன் உசை மாதிரி உமாமா ஒரு பேத்தி சுமந்து கொண்டு மதீனாவுக்கு வராங்க ரெண்டாவது வருஷம் வந்துட்டாதானே மூணாவது வருஷம் அவள் திருமணம் பேசுகிறாங்க நிறைய பேர் ஏன்னா இப்போ காஃபியருடைய உடம்படிக்கையில் இருந்தால் இங்கே வந்திக்கிறாங்க முடிக்கல ஜெயினப் ரவி அல்லவன் நாலாவது வருடம் ஐந்தாவது வருடம் ஆறாவது வருடம் ஏழாவது வருடம் வரைக்கும் திருமணம் பேசினாங்க முடிக்கவே இல்லை யாரையும் அவன் சிந்திக்கலை கணவர் இஸ்லாத்துக்கு வர வேண்டும் மனசில் இருந்து அது வரைக்கும் அவன் எதிர்பார்த்து இருந்தான் அவருக்கு சமனா இன்னொரு ஒரு அவன் நினைக்கவும் இல்லை இப்படிப்பட்ட ஒரு காலப்பகுதியில் இந்த அபுல் ஆஸ் ஒரு வியாபார கூட்டத்தை எடுத்துக்கொண்டு என்ன செய்யறாங்க அட்வான்ஸ் எல்லாம் வாங்கி கேபிட்டல் எடுத்துக்கண்டு சிரியாவுக்கு போறார் நபித்தோடர்கள் க்ரோஸ் பண்ணி ஏண்டா முஸ்லீம்களுக்கு அநியாயம் செய்தவர்கள் அவர்கள் பண்ணி அவருடைய வியாபார கூட்டத்தை என்ன செய்றாங்க கைது செஞ்சு மதீனாவுக்கு எடுத்து வருகிறார்கள் தப்பி ஓடி அபுல் ஆஸ் ஜெயின பிரதி அவனுடைய வீட்டுக்குள்ள நுழைறாங்க நுழைன்னு சொல்றாங்க எப்படியாவது இந்த பொருளாதாரத்தை காப்பாற்றி தந்துவிங்க மக்காவில் உள்ள எல்லாரோட சொத்து அதில் என்ன செய்து இருக்கிறது அப்படின்றா உடனே ஜெயினப் ரதி இல்லாமல் ரசூல் சல்லா அலுவலி வஸ்லாம் இடத்துல நேரத்தில் இருந்த அன்பை பாருங்கள் ரசூல் சல்லா அலுவலி வஸ்லாம் வந்து அல்லாவின் தூதரே எனது எனக்கு எனது கணவரை கணவருடைய சொத்தை திருப்பி கொடுக்க இயலுமான்னு கேட்குறாங்க உடனே நபியை சொன்னாங்க லைசல் அதாவது என்ன என்னிடத்தில் அந்த உரிமை இல்லை நபித்தோடர்களை அழைத்து சொல்கிறாங்க ஜெயினப் இப்படி கேட்குறான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க நீங்கள் விரும்பினா தான் என்ன செய்வேன் நான் செய்வேன் என்றாங்க உடனே நபித்தோழர்கள் சொன்னார்கள் ஜெயினப் யாருக்கு பாதுகாப்பு கொடுத்தார்களோ அவர்களுக்கு நாமும் பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்ட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்ச சொத்தையும் திருப்பி அனுப்புகிறாங்க அந்த நேரத்தில் ஜெயினப் அபுல் ஆசை அழைத்து கேட்குறார்கள் இன்னும் இஸ்லாத்துக்கு வர மாட்டீங்களான்னு கேட்குறாங்க என்று போயிட்டார் அவ்வளவு சொத்துக்களை எடுத்துட்டு என்ன செய்கிறாரு இல்லை என்று விடுகிறார் போய் மதீனாவிலே மக்காவுக்கு போய் சொத்துக்களை எல்லாம் ஒப்படைத்து விட்டு சொத்துக்களை எல்லாம் ஒப்படைச்சிட்டு மக்காவுக்கு வருகிறார் நபி அவர்களிடையே வந்து அஷது அல்லாஹ் அல்லா அஷது முகமது என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் ஏற்றுக்கொண்ட நாள் ஒரு வருடம் ஒரு ஏழு எட்டு மாதங்கள் அபுல் ஆசும் ஜெய்னப் ரதி அல்லா உணவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் ஜெய்ணப் ரதியுல்லவர்கள் அடுத்த வருடமே மரணித்தார்கள் ஒரு வருஷம் இல்லை அடுத்த வருடமே என்ன செய்தார்கள் மரணித்தார்கள் ரசூல்லாஹி சல்லாஹ் உலை வல்லம் மகளின் மரணத்தை நினைத்து உமாமாவை தூக்கி கொண்டு தொழுவார்கள் உமாமாவை தாய் இல்லையே தாய் இல்லாத அந்த உமா வருமே அதெல்லாம் உமாமா ரதி அல்லாஹ்ஹா அவ என்ன செஞ்சாங்க அவர்கள் கையிலே வைத்து தூக்கி கொண்டே தொழுதார்கள் ஆனால் கவலைக்குரிய விடயம் தூக்கி கொண்டு தொழுத அந்த தூதரும் அடுத்த வருடம் மரணித்து விடுகிறார்கள் கொண்டு தூதரும் என்ன செய்யலாங்க அடுத்த வருடம் ரசூல்லாஹி சல்லாஹ் சொல்லாம் அவர்கள் மரணித்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே இது இந்த சம்பவத்தை நாங்கள் பெற வேண்டிய ஒரு படிப்பினை என்ன தெரியுமா ஜெய்னப் ரதியுல்லா அவர்கள் வாழ்க்கையில் கண்ட சந்தோஷம் என்ன வாழ்க்கையோடு ஒப்பிடுகின்ற நேரத்தில் வாழ்க்கையோடு ஒப்பிடுகின்ற நேரத்தில் கண்ட சந்தோஷங்கள் என்ன என்று நீங்கள் நினைத்து நமது வாழ்க்கை எங்கே எங்கே வாழ்க்கை அந்த பிரச்சனைகளிலும் சோதனைகளிலும் ஜெயின பிரதி அல்ல தன் இருந்து எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு என்ன மாலையை கலட்டி கொடுத்த நேரத்தில் அவருடைய உள்ளத்திருந்த எண்ணம் என்ன நினைச்சு பாருங்க வியாபார கூட்டம் அகப்பட்ட நேரத்தில் தன் கணவனை காப்பாற்றி விட்டாங்களே அந்த என்ன என்ன ஒரு பெண் ஏழு எட்டு வருடங்கள் சிறந்த நபித்தோடர்கள் திருமணம் பேசுகின்ற பொழுது முடிப்பதற்கான அத்தனை தகுதி இருந்தும் என்ன செய்யல முடிக்கவில்லை தன் கைக்குழந்தையோடு என்ன செஞ்சான் கனிமையில வாழ்ந்தான் வஸல்லம் அழுத அதாவது மிகப்பெரிய சம்பவங்களில் தன் பிள்ளைகளுக்காக அழுதார்களே அதுவும் ஒன்று தன் பிள்ளைகளுக்காக ஏன் கண் கண்முன்னாலே ஆறு பிள்ளைகள் மரணித்தார்கள் ஆறு பிள்ளைகள் மரணித்தார்கள் அவரை தவிர அவருக்கும் நபியர்கள் சொன்னார்கள் நீங்கள் தான் அவசரமா என்னோட வந்து சேருவீங்க மரண தருவாயிலே ஆக அன்புள்ள சகோதரர்களே இந்த இது போன்ற நிறைய சம்பவங்களை நீங்கள் படி படிக்கின்ற நேரத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் ஈமானிய இன்பம் என்பது இந்த இகலாசான வாழ்க்கை இந்த பொறுமையான வாழ்க்கை கதிரை நம்பிய வாழ்க்கை அதே போன்று சடரீதியான பார்வையற்ற வாழ்க்கை இது போன்ற எல்லாமே அவர்களது வரலாற்றில் அப்படியே இலையோடி கொண்டிருப்பதை நீங்கள் காணலாம் சொத்தில்லாத காலத்தில் அவர்கள் பொறுமையோடு யுத்தம் செய்து ரத்தம் சிந்தி உயிரிழந்து வாழ்ந்தார்கள் சொத்து கிடைத்த காலத்தில் எல்லாம் கிடைத்து விட்டது அவர்கள் வாழவில்லை எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா அதில் ஒரு பற்றற்றவர்களாக அதை பற்றிய வேதனைகளோடு முழுமையாக அனுபவிக்கக்கூடிய மனநிலை இல்லாதவர்களாகத்தான் மரணித்தார்கள் எப்போ பார்த்தாலும் என்ன செய்வாங்க முந்திய நபித்தோழர்களை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள் என்ன காரணம் இஹலாசான வாழ்க்கை சகோதர்கள் இறைவனை மாத்திரம் எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை இருக்கிறது அந்த வாழ்க்கை எம்மிடத்தில் வரும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் மரணம் வரும் வரைக்கும் எமது உள்ளத்தை எந்த ஒரு மனிதனாலும் எந்த ஒரு சொத்துக்களாலும் மாற்ற முடியாது ஒரு உயர்தனமான இன்பத்தை மஸ்ஜித்களிலும் சுதூதுகளிலும் சிக்கர்களிலும் எமது தனிமைகளிலும் நாங்கள் காணுவோம் அன்புள்ள சகோதரர்களே அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நல்லதொரு இன்பமான வாழ்க்கை அல்லாஹு ரபுல்லாலமே எனக்கும் உங்களுக்கும் தந்தொருள்